அம்மா டிஃபன் ரெடியா என்று ரூமிலிருந்து குரல் கொடுத்தான் பிரகாஷ். டேய், நீ முதல்ல ரெடியாகி வெளியில் வா என்றார் பிரகாஷின் அம்மா கோதை. பிரகாஷ் குளித்து ரெடியாகி அம்மா வாங்கி வச்சிருந்த புது சட்டையை அணிந்து கொண்டு கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். பிரகாஷ் ரொம்ப உற்சாகமாக விசில் அடிச்சுக்கிட்டு கண்ணாடியில் அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டு தலை சீவிட்டு இருந்தான். அவன் ரெடியாகி வெளியில் வர அம்மாவும் டிஃபனோட வெளியில் வந்தாங்க. கோதை, என்ன பிரகாஷ், இன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்ப உற்சாகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, என்னடா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல என்று கேட்டாள். பிரகாஷ் சிரிப்பை கட்டிப்படுத்தி கொண்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே என்று சாதாரணமாக இருப்பது போல் பதிலளித்தான். டேய் டேய் எனக்கு தெரியும்டா, நான் உன் அம்மாடா, உன்னை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். காலேஜ்க்கு பிடிக்கலன்ட்டுன்னு அழுதுகிட்டே போவேன், இன்றைக்கி என்னடானா சந்தோஷமாக நல்லா புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டே தலை சீவிட்டு ஜாலியாக கிளம்பிட்டு இருக்க, ஏதோ இருக்குது என்று கோதை தொடர்ந்து பேசிக்கொண்டே போக அவரை வழிமறித்த பிரகாஷ், அம்மா அம்மா இரு இரு, நீ புது சட்டை ஆசையாக வாங்கிட்டு வந்தியே, காலேஜுக்கு புதுசு போட்டு போன்னு சொன்னியேன்ட்டுன்னு புதுசு போட்டேன், வேறு ஒன்றும் இல்லைம்மா. என்னம்மா நீ, சரி வேணா புதுசு மாற்றிட்டு பழச சட்டை போட்டுக்கிட்டுமா எப்போதும் போல்? அதற்கு கோதை, இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது, நீ கிளம்பு, உனக்கு லஞ்ச் கட்டி வச்சுருக்கேன், டைம் ஆயிடுச்சு, நீ சாப்பிட்டு கிளம்பு என்றாள். பிரகாஷ் தோசையை சாப்பிட்டு கொண்டே, அம்மா அப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்களா என்று கேட்டான். அதற்கு கோதை, இல்லைடா வழக்கம் போல் கோர்ட்டுக்கு தான் போயிருக்காரு. பிரகாஷ், என்னம்மா அவங்க சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு போகாமல் இவரும் கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு, உண்மையை தான் பேசுவேன்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிறாரு என்றான். கோதை, ஆமாண்டா நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவர் என்னடா உண்மை நேர்மைன்னு பேசிகிட்டு இருக்காரு, ஆனால் ஒரு விதத்தில் அவர் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. இவர் பொய் சாட்சி சொல்ல அந்த பையனுக்கு வாழ வேண்டிய பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பாவம் நம் நம்மளை தானே தொடரும். கோதை பேசிக்கொண்டே இருக்க அதற்குள் சாப்பிட்டு முடித்த பிரகாஷ் கையை கழுவிட்டு, சரி சரிம்மா நீயும் அப்பா மாதிரி பேசிக்கிட்டே இருக்காத, நான் கிளம்புறேன், எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் எடுத்து காலேஜ் பேக்கில் வச்சுட்டு அம்மா கன்னத்தில் செல்லமாக தட்டிட்டு நான் கிளம்புறேம்மா என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் உற்சாகமாக வெளியில் வந்தான். கோதை, இந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது என்று மனசுக்குள் நினைத்து கொண்டாள். பிரகாஷ் ப்ளஸ் டூ முடித்துவிட்டு இன்ஜினியரிங் சேர வேண்டும் என்று ரொம்ப இடம் பிடிச்சான். ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுன்றதுனால அவனை பிஎஸ்சியில் சேர்த்து விட்டாங்க. பிரகாஷின் அப்பா சிவகுமார் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. ரொம்பவே நேர்மையான நியாயமான மனிதர். பிரகாஷுக்கு ஒரு தங்கச்சி ராஜி, இப்போ பத்தாவது படிக்கிறான். சிவகுமாருக்கு பெரிய குடும்ப சொத்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பெரிய குடும்ப பலம் இல்லாததுனால அவரே சுயமாக சம்பாரித்து ஒரு ஃப்ளாட்டில் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அம்மா கோதை ஹவுஸ் ஒய்ஃப். அப்பாவோட வருமானத்தில் தான் மொத்த குடும்பமே நடக்குது.
வீட்டோட இஎம்ஐ போக வீட்டு செலவு, பசங்களுக்கு படிக்கிற செலவு எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். இதில் இவனை காசு கட்டி காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை. இதை சிவகுமாரும் கோதையும் பிரகாஷ்க்கு எடுத்து சொல்லி பிரகாஷை பிஎஸ்சி சேர்த்து விட்டாங்க. பிரகாஷ் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாலும் வேறு வழி இல்லாமல் ஒரு அரை மனசோட தான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருந்தான். அவனுக்கு காலேஜ் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. எப்போதுமே காலேஜுக்கு லேட்டாக தான் போவான். தினம் பிடிக்காத காலேஜ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு தான் காலேஜ்க்கு கிளம்புவான். கோதை, காலேஜ்க்கு புதுசாக போகிற, அதனால் புதுசாக நிறைய ஷர்ட்டு பேண்ட் எடுத்துக்கூடா அப்படின்னு பல முறை சொல்லியும் அவன் ஆமாம் இந்த காலேஜ்க்கு இது ஒன்று குறைச்சல், இருக்கிறத போட்டு போனால் போதும் அப்படின்னு சலிச்சுக்கிட்டே சொல்லுவான். அவன் எவ்வளோ சொல்லியும் கேட்காததுனால கோதையே அவனுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் பேண்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு மாதம் ஆகியும் அவன் அதே பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு இருந்தான். ஆனால் இப்போ ஒரு வாரமாக பிரகாஷ் கிட்ட பல மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. வீட்டை விட்டு வெளியில் வந்த பிரகாஷ் ஃபோனை எடுத்து தனக்கு பிடிச்ச பாட்டை வச்சுட்டு இயர்ஃபோனை எடுத்து காதில் மாட்டிக்கிட்டான். கால நேரன்றதுனால அந்த இடமே ரொம்ப பரபரப்பாக இருந்தது. எல்லாருமே அவசரமாக வேலைக்கும் ஸ்கூலுக்கும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பரபரப்புக்கும் தனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பிரகாஷ் அவனோட உலகத்தில் தனியாக மிதந்துட்டு இருந்தான். பிரகாஷ் பாட்டை ரசிச்சுக்கிட்டே ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி நடந்து போயிட்டு இருந்தான். போகிற வழியில் அவனோட இந்த மாற்றத்துக்காரண காரணத்தை யோசிச்சுக்கிட்டே போனான். இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவன் எப்பொழுதும் போல் காலேஜுக்கு லேட்டாக போக அன்றைக்கி நல்லா வசமாக ஹெச்ஓடி கிட்டே மாட்டிக்கிட்டான். ஹெச்ஓடி செம்மையாக டோஸ் விட்டு, நீ நாளையிலேருந்து காலேஜ்க்கு ஒழுங்காக வரலைன்னா உன் பேரண்ட்ஸை கூப்பிட்டுட்டு என்கிட்ட வரணும் அப்படின்னு மிரட்ட பிரகாஷ் வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு காலேஜுக்கு நேரத்தோடு கிளம்பி போனான். பிரகாஷ் எப்பொழுதும் போல் சலிச்சுக்கிட்டே காதில் பாட்டை கேட்டுட்டு வேண்டா வெறுப்பாக ரயில்வே ஸ்டேஷனில் நடந்து போயிட்டு இருந்தான். ஏதோ திடீர்னு சத்தம் கேட்க திடீர்னு திரும்பி பார்த்த அவன் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியானான். அவன் மனசில் ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த சினிமாலெலாம் வர மாதிரி அவனை சுற்றி சில தேவதைகள் பாட்டு பாடிட்டு இருக்க மாதிரி அவனுக்கு தோணுச்சு. திடீர்னு ஒரு மின்னல் அவனை தாக்கிட்டு போகிற மாதிரி அவன் உணர்ந்தான். பிரகாஷ்க்கு இது இதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் தோணுனதே கிடையாது. இவனை தாண்டி ஒரு அழகான பொண்ணு இவனை கடந்து போனான். அழகான பொண்ணுன்னு சொல்கிறத விட அவ ஒரு தேவதை மாதிரி இருந்தா. அழகே பொறாமைப்படும் ஒரு பேரழகு அவ. எவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாலும் தனிச்சு தெரிகிற அளவுக்கு பேரழகு. ஆனால் அவளை பார்த்ததுமே பிரகாஷ் மனசில் ஒரு சலனம். பிரகாஷ்க்கு பார்த்த அடுத்த செகண்டே இவ தான் நம்ம ஆளுன்னு ஏதோ ஒரு மனசில் எண்ணம் தோண ஆரம்பிச்சிருச்சு. அன்னையிலேருந்து அவளுக்காகவே நேரத்தோட போக ஆரம்பித்தான்.
அவள் பேர் தெரியாது, அவள் ஊர் தெரியாது, ஆனால் அவள் ஏதோ ஒரு காலேஜில் படிக்கிறான்றது மட்டும் தெரியும். எந்த காலேஜில் படிக்கிறான்ற டீட்டெயிலும் தெரியாது. பிரகாஷ்க்கு அவளை அந்த ஸ்டேஷனில் பார்க்குற பத்து நிமிஷமே ஒரு பெரிய யுகம் மாதிரி இருந்தது. அவனோட மொத்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே சுருங்கின மாதிரி அவன் ஃபீல் பண்ணான். அந்த பத்து நிமிஷத்துக்காகவே தினம் தினம் காத்திருக்க ஆரம்பித்தான். அது ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தது. அந்த சுவாரஸ்யத்தை ரொம்பவே அனுபவித்து என்ஜாய் பண்ணான் பிரகாஷ். அவனுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இதுக்கு முன்னாடி அவனுக்கு தோணுனதே கிடையாது. இது பார்த்ததும் காதலா என்னன்றது அவனுக்கும் புரியலை. பார்த்ததும் காதலுன்ற ஒரு ஐடியா இவனுக்கு அதுக்கு முன்னாடி இருந்ததும் கிடையாது. பிரகாஷ் மட்டும் இல்லை, அந்த பொண்ணை தாண்டி போகிற யாராக இருந்தாலும் அந்த பொண்ணை திரும்பி ஒரு நிமிஷமாவது பார்த்துட்டு போவாங்க. அப்படி ஒரு பேரழகு அந்த பொண்ணு, அவனுடைய தேவதை. இன்றைக்கும் அப்படி தான். அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்காக அவளுக்காகவே கண்ணாடி முன்னாடி நின்று அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக அவளை பார்க்கறதுக்காகவே அவசர அவசரமாக ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருந்தான் பிரகாஷ். வழக்கம் போல் அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தா. இன்றைக்கி ஒரு அழகான ஜீன்ஸ், ஒரு அழகான டிஷர்ட்டில் இன்னும் மாடர்ன் தேவதை போல் இன்னுமே அழகாக இருந்தா. அவளை பார்த்ததும் பிரகாஷ்க்கு, ச்சே என்ன பொண்ணுடா இவ, எல்லா ட்ரெஸ்லேயும் ரொம்ப அழகாக இருக்காளே, சுடிதார் போட்டாலும் அழகாக இருக்கா, ஜீன்ஸ் பேண்ட்லேயும் அழகாக இருக்கா அப்படின்னு அவள் அழகில் மெய் மறந்து கொஞ்சம் கேப் விட்டு அவளை பின்தொடர்ந்து அவளை ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தான். பிரகாஷ் ஃபோனில் ஏதோ மெசேஜ் வர அந்த ஃபோனை பார்த்துட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு நிமிர்ந்த பிரகாஷ் கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விழுந்தது. பிரகாஷ்க்கு ஒரு நிமிஷம் உலகமே இருண்ட மாதிரி இருந்தது. அவனை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு புரியலை. தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவன் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் காலரை நல்லா டைட்டாக பிடிச்சி, டேய் பொறுக்கி நாயே, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் இடுப்பை கிள்ளுவ அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தா அவன் அவன் ரசிச்சிட்டு இருந்த இவ்வளோ நேரமாக ரசிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு. பிரகாஷ்க்கு அங்கே நடக்கிறது எதுவுமே புரியல. திடீர்னு அவள் எதுக்கு தன்னை திட்டுறானோ அவனுக்கு புரியலை. கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ பரபரப்புக்கும் நடுவுலையும் இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் கூடிடுச்சு. அவள் கூட வந்த பொண்ணுங்க அவளை சமாதானப்படுத்த முயற்சி செய்ய கூட்டத்தில் நின்னவங்கெல்லாம் அவளை இன்னுமே கொஞ்சம் முறுக்கேற்றிட்டு இருந்தாங்க. நல்லா அடிமா, இப்படிப்பட்டவங்களெல்லாம் இப்படி தான் நல்லா கேட்கணும், இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல போல இருக்கு, நீ இன்னும் நல்லா நாலு சாத்து சாத்துமா. இப்படி அவனை சுற்றி என்னென்னமோ நடந்துட்டுருக்க பிரகாஷ்க்கு ஒரு நிமிஷம் சுத்தமாக டோட்டலாக ஃபேட் அவுட் ஆன மாதிரி இருந்தது. பிரகாஷ் சுயநினைவுக்கு வர முயற்சி செஞ்சான். அவன் இவ்வளோ நேரமாக ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்த பொண்ணு அவனை அரைஞ்சதை அவனால் தாங்கிக்கவே முடியல. அரைஞ்சது மட்டும் இல்லை, அவ்வளோ பேருக்கு மத்தியில் அவனை அசிங்கமாக அவ பார்த்ததும் அவளோட அசிங்கமான அந்த பார்வையில் அவன் கூனி குறுகி போய் அங்கே நின்றுட்டு இருந்தான். பிரகாஷ் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்து தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டான். அப்போ தான் அவள் இடுப்பை யாரோ கிள்ளிட்டு போனதும் அதை தான் தான்றதை அவள் தப்பாக நினச்சிக்கிட்டதும் அவனுக்கு புரிஞ்சு அவன் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணான். நான் பண்ணல அப்படின்னு எவ்வளவோ அவன் சொல்லியும் அவள் அதை நம்புறதுக்கு கொஞ்சம் கூட தயாராக இல்லை. கூட்டமாக இருக்கிறத பார்த்த போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து கூட்டத்தை கலைச்சி விட்டு என்ன ஏதுன்னு விசாரித்தாங்க. போலீஸ் அந்த பொண்ணையும் அவள் தோழிகளையும் இவனையும் மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரித்தாங்க.
அந்த பொண்ணு ரொம்ப ஆத்திரத்தோடவும் கோவத்தோடவும், சார் சார் இவன் ஒரு வாரமாக என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கான், ஆனால் இன்றைக்கி என் இடுப்பை கிள்ளிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்ருக்கான். அந்த பொண்ணு இப்படி சொன்னதை கேட்ட போலீஸ் பிரகாஷ் பக்கம் திரும்பி, டேய் என்னடா நடந்தது, உண்மையை சொல்டா அப்படின்னு மிரட்ட, ஏற்கனவே பண்ணாத தப்புக்காக பல பேர் முன்னாடி அறை வாங்கி கூட்டத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்த பிரகாஷ்க்கு போலீஸ் வந்ததும் இன்னுமே தயக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துச்சு. தப்பே பண்ணாத பிரகாஷ் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வருவான்? பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவானா மாட்டானா? காதலிக்கப்படுவது ஒரு சுகம்னா காதலிப்பதும் ஒரு சுகம்தான். இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த சுகம் அவன் வாழ்க்கையில் கிடச்சிது. கொஞ்ச நாளாக அவன் சந்தோஷமாக இருந்தான். பிடிக்காத காலேஜ் எல்லாத்தையுமே தாண்டி அவளை ரசிக்கிறது அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் அந்த சந்தோஷம் கூட அவனுக்கு நிலைக்கலை. அடுத்தது பிரகாஷ் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? இந்த சம்பவம் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அதனால் அவன் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் என்ன? அவன் திரும்ப அவளை சந்திப்பாளா? திரும்ப அவளோட தேவதையை அவன் ரசிப்பானா? இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் பிரகாஷ் மனசில் அந்த பொண்ணு தேவதையாகவே இருப்பாளா? இந்த ஊடலுக்கு அப்புறம் பிரகாஷோட காதல் நிறைவேறுமா? பிரகாஷ் மனசில் முதல்ல அந்த காதல் இருக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்க ஸ்டே டியூன் டு DeviSri கதைகள். அடுத்த வீடியோவில் இந்த கேள்விகளுக்கான பதிலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் DeviSri கதைகள்.